அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ இந்த வீடியோவில் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறது, ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணையில் பிசுறு தெரியாமல் அதே சமயம் ஓவர்லாக்கும் அடிக்காத எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து ப்ளவுஸுக்கு தேவைப்படுற எல்லா இதுவுமே கை பட்டி எல்லாமே அடித்து வச்சுட்டேன். பேக் சைடு அதே மாதிரி தான் எல்லாம் தையலெல்லாம் ஓட்டி கழுத்துக்கிட்டெல்லாம் ஒரு தையல் ஓட்டுறோமில்லங்க, அதெல்லாம் ஓட்டி எல்லாம் பிசுறுகள்லாம் வெட்டி வச்சாச்சு. இப்போ பேக் சைடில் எப்போவுமே கீழே வந்து நான் பீஸு கொடுத்து அடிப்பேன். பீஸு கொடுத்து அடித்து ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போது இதில் வந்து பாருங்கள், கழுத்தெல்லாம் வச்சு அடித்தாச்சு. இதில் எப்படி நார்மலாக நம்ம தைக்கிறது அப்படின்னா, இப்போ பேக் சைடு மேலே இந்த ஃப்ரண்ட்டு வச்சு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுவோம். அதே மாதிரி அந்த பக்கமும் வச்சு அப்படித்தான் ஜாயின் பண்ணுவோம். இதுலேயே பிசுறு தெரியாத அடிக்க இருக்கிறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியும் ஒரு பீஸ் எடுத்து வச்சு நம்ம வச்சு அடிக்கிற மாதிரி அடிப்போம். இப்போ வந்து ஷோல்ட்ரு நம்மளுக்கு இறங்கி வராது இருக்கிறதுக்கு இப்போ நான் தைக்கிற மாதிரி மெத்தடில் தைச்சா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படின்னு. இப்போ வந்து நம்ம கழுத்தெல்லாம் இப்படி ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்குறோங்களா, ஷோல்டர்லேருந்து கரெக்டாக ஒரு 3 இன்ச் அளவு 3 இன்ச் அளவு ரெண்டு பக்கமும் ஆம்கோல் பகுதியும் கழுத்து பகுதியும் நம்ம தையல் கொஞ்சம் பிரிச்சுக்கணும். இப்போ பிரிக்கிறோம் பாருங்கள். ஒரு தையல் இப்படி எடுத்து விட்டு பின்னாடியும் அதே மாதிரி ஒரு தையல் இப்படி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த சைடும் 3 இன்ச்சுன்னா கரெக்டாக 3 இன்ச்சுங்கிறது கிடையாதுங்க, கொஞ்சம் எச்சு கம்மி இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப எடுக்கிறதுக்கு இல்லாத அந்த அளவு மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்து நம்ம மேல் சைடு மட்டும் ஷோல்ட்ரு பகுதிக்கு அந்த தையலை இப்படி பிரித்து விட்டுக்கலாம். ஃபுல்லாக எடுத்துடக்கூடாது, கரெக்டாக அந்த 3 இன்ச்சு 4 இன்ச்சுக்கு வர அளவுக்கு மட்டும்தான். நம்ம அதுக்கு தான் ஏற்கனவே ஒரு தையல் எடுத்து விட்டோமா. இப்போ பாருங்கள் இப்படி எடுத்தாச்சு. அதே மாதிரி அந்த பக்கமும் ஷோல்ட்ரு பக்கம் அதே மாதிரி 3 இன்ச் அளவு அதையும் எடுத்துடணும். இப்போ கழுத்து பகுதியிலலாம் எதுவும் பிரிச்சிடக்கூடாது, நம்ம இந்த அளவு மட்டும்தான் பிரிக்கிறோம். அதே மாதிரி அந்த சைடுமே அதே அளவுக்கு பிரிச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நான் பிரிச்சுட்டேன். கழுத்து பகுதி எதுவும் பிரிக்க கிடையாது. இப்போ அதில் பாருங்கள் அந்த அளவு, அதே மாதிரி இந்த துணியிலையுமே அதே மாதிரி இந்த அளவு மட்டும் பிரித்தா போதும். லைனிங்கையும் மெயின் கிளாத்தும் அந்த தேயிலை வந்து நம்ம அடித்த தேயிலை பிரித்து விட்டோம். இனி வந்து ஷோல்டர் ஜாயின் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போது பேக் சைடு மேலே நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரண்ட் சைடு எல்லாம் டாட் கீட்டெல்லாம் பிடிச்சி எல்லாம் ஏகமாக அடித்து வச்சுருக்குது. இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து வச்சு அது மேலே வச்சு நம்ம தையல் அடிச்சுக்கணும்.
இப்போ நார்மலாக வச்சு இப்படி அடிப்போங்களா. இப்போ வந்து நாம் பேக் சைடு மெயின் கிளாத் மேலே தான் தையல் அடிக்கிறோம். அந்த லைனிங்கை வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி விட்டுக்கணும். அந்த லைனிங் இருக்குது பாருங்கள், அதை வந்து உள்ளே அப்படி மடக்கி விட்டுக்கலாம். மடக்கி விட்டு இந்த மெயின் கிளாத் மேலே நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை வச்சு எப்போ நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுற மாதிரி நீங்கள் கால் இன்ச்சுன்னா கால் இன்ச்சு, அரை இன்ச்சு தையல்னா அரை இன்ச்சு தையல் போட்டு அடிச்சுக்கலாம். இப்போது தையல் இப்படி ஓட்டியாச்சு. நான் இன்னொரு தையலும் ஓட்டிக்கிறேன். இப்போ ஷோல்ட்ரு இறங்காது இருக்கிறக்கோசரம் ஒரு கால் இன்ச்சு இறக்கி, இது கழுத்து பக்கம் நம்ம கால் இன்ச்சு இறக்கவும் இல்லைங்க, அந்த மாதிரி தையலும் ஓட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்படி ஓட்டியாச்சு. இனி வந்து அந்த லைனிங் நம்ம மடக்கி விட்ருக்குறோம்லங்க, அந்த மடக்கி விட்ட லைனிங்கை கரெக்டாக நாம் வந்து எந்த பகுதியில் எடுக்கிறோமோ அதே பகுதிக்கு அப்படியே நேராக வச்சு திருப்பி வச்சு அந்த நாம் ஏற்கனவே அடித்த தையல் மேலேயே அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கழுத்து பகுதியில் தானுங்க நம்ம அந்த லைனிங் இப்போ இருக்குது தொங்கிட்டுருக்குது. அதையவே திருப்பி அதே கழுத்து பகுதியும் கழுத்து பகுதி ஒன்றா வச்சு இந்த கிளாத்லேயும் கழுத்து பகுதி லைனிங்லேயும் கழுத்து பகுதி வச்சு அப்படியே ஒரு தையல் ஓட்டிக்கிறோம். இன்னொரு தடவை உங்களுக்கு சொல்கிறேன் பார்த்துக்குங்க. இப்போ லைனிங் கிளாத்தா, இப்போ நம்ம ஏற்கனவே அடித்து வச்சுருக்கிற கிளாத்தா அது கழுத்து பகுதி. இப்போ லைனிங்லேயும் கழுத்து பகுதி அதையவே அப்படியே திருப்பி கழுத்தும் கழுத்து ஒன்றா வச்சு, இதுக்கு மேலே விலைக்கு என்னால் சொல்ல முடியாது, ஒன்றா வச்சு ஒரு தையல் ஓட்டிக்கலாம். இப்போ நம்ம ஷோல்ட்ரு இறங்காது இருக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு இறக்கி தைப்போம்லங்க கழுத்து பகுதிக்கு. அதே மாதிரி இந்த இதில் வந்து இந்த மெத்தடில் தைச்சோம்னா அப்படி தைச்சிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு தையல் ஓட்டுறேன்னா அடுத்த தையல் வந்து ஆம்கோல்லேருந்து அதே ஆம்கோல்லையே தையலை போட்டுட்டு கழுத்துக்கிட்ட வரையில் கிராஸாக ஒரு கால் இன்ச்சு கீழே கொண்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு தையல் ஓட்டிட்டேன். இனி அடுத்த தையலுக்கு அதே அளவில் கொண்டாந்து கழுத்து பகுதியில் கால் இன்ச்சுக்கு கிராஸாக ஓட்டிட்டேன். இப்போ அதை இழுத்து விட்டோம்னா நம்மளுக்கு அந்த கிராஸ் ஓட்டினதும் உள்ளுக்குள்ளே போயிடும், நம்மளுக்கு அதிகமாக தெரிவிக்காது. ஷோல்டர் இறங்கி வருது வருதுங்கிறதுக்கு கிராஸ் ஓட்டுறோம்லங்க, அந்த கிராஸு சொல்கிறேன் நான். இப்போது ரெண்டு பக்கம் தையல் உள்ளே போயிடுச்சு. இனி அடுத்த துணியிலையும் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். அடுத்த பக்கமும் அதே மாதிரியே லைனிங் கிளாத் துணியை மடித்து விட்டுக்கிறோம். எடுத்து விட்டுட்டு நாம் கால் இன்ச் அளவுக்கு ஒரு தையல் ஃபஸ்ட்டு போடுறது கால் இன்ச் அளவு தையல், அதுக்கப்புறம் தான் இந்த ஷோல்ட்ரு ஃபாலுக்கு நம்ம தையல் போடுறோம். இப்போ கால் இன்ச்சுக்கு ஒரே நெட்டு தையல்.
இப்படி போட்டுட்டோமா. அடுத்தது கழுத்து பகுதியிலிருந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி வச்சு கீழே இறக்கி கொஞ்சமாக அப்படியே கிராஸாக கொண்டு போய் ஆம்கோல் தையலில் கொண்டு ஜாயின் பண்ணிக்கிறோம். ஏற்கனவே ஷோல்டருக்கு அடிச்சிருக்கிறோம்லங்க, அந்த தையலில் கொண்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த இறக்கி வச்சு தைச்சது தையலில் தெரியுதுங்களா? நார்மலாக தைச்சது, கீழே இறக்கி வச்சது. இது வந்து நம்மளுக்கு ஷோல்டர் இறங்காத இருக்கிறக்கோசரம். இப்போ பாரு, அதே துணி வந்து நான் சொன்ன மாதிரியே தான் கழுத்து பகுதியில் அதே கழுத்து இதுக்கு திருப்பி வச்சு பார்த்துக்குங்க. நாம் எந்த பகுதியில் தைக்கிறோமோ அதே பகுதிக்கு நேராக திருப்பி வச்சு அப்படியே அடிக்கிறோம். அதே கிராஸு 1/4 இன்ச் அளவுக்கு கீழே தள்ளி அடிக்கிறோம்லங்க, அப்படியே கொண்டு போய் அதே தையலில் அடிச்சுக்கிறோம். அந்த கிராஸு 1/4 இன்ச் இறக்குனதுக்கு அந்த இடம் மட்டும் கொஞ்சம் வெட்டிக்கலாம். இப்போ திருப்பிட்டோம்னா சூப்பராக நம்மளுக்கு அந்த கிராஸ் அடித்ததும் அடித்தாச்சு, பிசுறு தெரியாதையும் அடித்தாச்சு, நீட்டாக நம்மளுக்கு வந்துடும். இனி நாம் எப்பவும் போல் கழுத்து பீஸுக்கு நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து அடிப்போம்ல, அதெல்லாம் வச்சு அடிச்சுக்கலாம். நம்மளுக்கு நீட்டாக வந்துடும். கையும் அதெல்லாம் வச்சு அடிச்சுக்கலாம். நான் இதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். பட்டி கையெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக எல்லாம் தைச்சி முடிஞ்சாச்சு, எல்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. ஷோல்ட்ரு பாருங்கள் நம்மளுக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. கழுத்து பகுதிக்கு நம்ம பீஸ் கொடுத்து அடித்தாச்சு. இப்போ நம்மளுக்கு எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியாது, அருமையாக இருக்குது. போட்டாலும் ரெண்டு பக்கம் பாருங்கள், நம்ம ஷோல்ட்ரு ஃபால் ஆகாத இருக்கிறதுக்கு இப்படியும் நாம் தைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு இது காமிக்கிறேன் எப்படின்னு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பொறுமையாக என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்குறேன். கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.